ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my YouTube channel. நான் உங்கள் ராஜமுருகன். இந்த வீடியோவில் நம்ம சுடோகு ரெண்டாவது வீடியோ பார்க்க போகிறோம். முதல் வீடியோவில் நம்ம ஃபோர் கிராஸ் ஃபோரில் ஈஸி அந்த கேட்டகரியில் நம்ம சால்வ் பண்ணோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் அந்த கேட்டகரியில் ஃபோர் கிராஸ் ஃபோர் சுடோகு பார்க்க போகிறோம். சுடோகு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு இன்ட்ரோ செக்ஷன் கொடுக்க போகிறோம். பாருங்கள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இங்கே பாருங்கள். ஃபோர் கிராஸ் ஃபோர் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதான் ஃபோர் கிராஸ் ஃபோர். உள்ளார சப் கட்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு அது மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா நம்பருமே, ஸோ இங்கே ஃபோர் கிராஸ் ஃபோர்னால் ஒன்று ரெண்டு மூணு நாலு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை தான் யூஸ் பண்ண முடியும். அதாவது இந்த பக்கமும் ஒரு முறை தான் யூஸ் பண்ணணும், இந்த பக்கமும் ஒரு முறை தான் யூஸ் பண்ணணும், இந்த கட்டத்துக்குள்ளாருமே ஒரு முறை தான் யூஸ் பண்ணணும், ஒன் டைம் தான் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதோட ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்போஸ் இந்த லைனை ஃபில்லப் பண்ணுறோமோ இல்லை இந்த லைனை ஃபில்லப் பண்ணுறோமோ இந்த சப் கண்ட் ஃபில்லப் பண்ணுறோமோ நம்ம மேக்ஸிமம் ஃபில்லப் ஆகிருக்கிற அந்த ஆப்ஷன் நம்ம சூஸ் பண்ணால் ஈஸியாக இருக்கும். ஓகே, அந்த வகையில் இங்கே பாருங்கள், மூணு வந்து ஆல்ரெடி ஃபில்லப் ஆயிருக்கு, மீதி ஒரு கட்டு மட்டும் ரிமைனிங்காக இருக்குது. ஸோ நம்மளுக்கு ஈஸியாக தெரியும், மூணு இருக்குது, நாலு இருக்குது, ரெண்டு, மீதி ரிமைனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இல்லை. ஓகேங்களா? சால்வ் முடிஞ்சுங்களா? நெக்ஸ்ட்டு, ஸோ இப்படி பார்க்கும்போதுமே ரெண்டு கட்டம் தான் ஃபில்லப் ஆயிருக்கு, இப்படி பார்க்கும்போதுமே ரெண்டு கட்டம் தான் ஃபில்லப் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு. ஸோ இங்கே விடுபட்ட நம்பர் மீதி என்ன இருக்கு பாருங்கள், நம்ம இந்த சைடில் நம்ம கீழே எழுதி வச்சுக்கலாம். ஓகே, மூணு நாலு. ஓகே, ஸோ இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு இல்லை நாலு தான் வரும். இங்கே நாலு இருக்குங்களா, அதனால் இங்கே நாலு வருமா? வராது. ஸோ இங்கே என்ன வரும்? மூணு தான் வரும். ஸோ மூணு. நெக்ஸ்ட் இங்கே வந்து நாலு இருக்கா? நாலு. முடிச்சுங்களா? பாருங்கள், செக் பண்ணிக்கலாங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒரு முறை தான் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம அப்படி பார்க்கும்போது நம்பர் ஆஃப் சாய்ஸஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்லப் அதிகமாக பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த கட்டத்தை எடுத்துக்கலாம். ஓகே, இந்த கட்டத்தில் பாருங்கள், நம்மளுக்கு விடுபட்ட நம்பர் வந்து ஒன்று. ஓகேங்களா? நம்ம டேரெக்டாக ஃபில்லப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இப்படி பாருங்கள், ரெண்டு நம்பர் விடுபட்டிருக்கு. ஸோ என்னென்ன நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாம் நம்பர் விடுபட்டிருக்கு, நெக்ஸ்ட்டு மூணாம் நம்பரா? ஆமாம், ஓகே, ரெண்டு மூணு. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கட்டத்தில் ஆல்ரெடி பாருங்கள், இந்த கட்டத்தை போய் செலக்ட் பண்ணலாம் ஈஸியாக. என்ன ரீசன்னா ஒன்று ரெண்டு மூணு மூணு கட்டம் சில பேருக்கு ஒரு கட்டம் விடுபட்டிருக்கு. ஸோ இப்படி பார்க்கும்போது இது வந்து மூணாம் நம்பர் விடுபட்டிருக்கா, ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஸோ இதுலேயுமே மூணு வந்து ஆல்ரெடி ஃபில்லப் ஆகிடுச்சு கணக்கு. இது ரிமைனிங் இருக்க நம்பர் வந்து ரெண்டு தான். இப்படி செக் பண்ணிக்கலாங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஓகேங்களா? அப்போ இதுவுமே ஃபில்லப் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் இப்போ அதிகமாக பார்க்கும்போது பாருங்கள், இதுலையுமே ரெண்டு தான் இருக்குது, இதுலையுமே ரெண்டு தான் இருக்குது. ஸோ இப்படி வந்தாலுமே ரெண்டு. ஸோ ஓகே, இப்போ இந்த கட்டத்தை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு ரெண்டு நம்பர் விடுபட்டிருக்கு. அது என்னென்ன நம்பர்? ஸோ ஒன்று கமா நாலு.
ஓகேங்களா? இந்த கட்டத்தில் ஆல்ரெடி வந்து இங்கே ஒன்று, இங்கேயுமே ஒன்று இருக்குது, இதில் வந்தாலுமே ஒன்று இருக்குது. ஸோ அங்கே ஒன்று அங்கே வராது, இங்கே தான் ஒன்று வரும். ஓகே, நெக்ஸ்ட் நாலு விடுபட்ட நம்பர். ஓகே, ஒன்று ஒன்று முடிஞ்சிச்சு, நாலு நாலு முடிஞ்சிச்சு. ஸோ இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் தான் விடுபட்டிருக்கு. நம்ம ஈஸியாக வந்து டேரெக்டாக ஃபில்அப் பண்ணிக்கலாம் ரெண்டு. ஸோ இப்படி பார்க்கும்போது மூணு விடுபட்டிருக்கு. அவ்வளோதான், முடிஞ்சுங்களா? ஸோ மிக எளிமையாக வந்து நம்ம சால்வ் பண்ணியாச்சு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ன்றதுனால நம்ம ஃபோர் கிளாஸ் ஃபோரில் சால்வ் பண்ணுறோம். இதே அதிகமாக ஆக six cross six, eight cross eight, nine cross nine போகலாம். ஸோ கண்டிப்பாக இது வந்து உங்களோட திங்கிங் பவரை அதிகம் பண்ணும். இந்த காலத்தில் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொபைலுக்கு அடிக்ட் ஆகிருக்காங்க. அந்த மொபைல் அடிக்ஷன் போகிறதுக்குமே இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிரெயினுக்கு வேலை கொடுத்தா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மொபைல் அடிக்ட் இருந்து வெளியே வந்து படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு இந்த கேம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கேமோட பேர் வந்து சுடோகு. ஓகே, நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் இதை விட நெக்ஸ்ட் லெவல் டிஃபிகல்ட்டிஸை நம்ம உள்ள சுடோகு நம்ம பார்க்கலாம். Thank you, bye.